இப்போ சிக்கன் கிரேவிக்கு முதல்ல மசாலாலாம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாமே எடுத்து வச்சுட்டு அடுத்தது தக்காளி, ஒரு பெரிய தக்காளியாக ஒன்று, கொஞ்சமாக புதினா இலை, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் ரெண்டு பெரிய வெங்காயம். இப்போ வந்து சிக்கன் கழுவி நான் அரை கிலோ சிக்கனுக்கு அளவாக எடுத்துருக்கிறேன். சிக்கன் நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட உப்பு போட்டு நல்லா கலந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா எல்லாத்தையுமே போட்டு ஒவ்வொன்றா மசாலாவையும் போட்டு நல்லா கலந்துக்கலாம். நம்மளுக்கு ச டக்குன்னு சமைக்கிறதுக்கு ஒரு நேரம் சோம்பேறியாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி எல்லாத்தையுமே மசாலா எல்லாம் போட்டு கலந்து வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியில் கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் தயிர் ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லா அந்த சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், நம்ம மிளகுத்தூளெல்லாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். நல்லா கையிலேயே நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். நான் எல்லாத்தையும் செஞ்சு மூடி வச்சுட்டேன், அதுக்கப்புறம் தான் நினைவு வந்துச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் இதையும் போட்டு நல்லா கலந்துக்கங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாமே கலந்து அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு சிக்கன் செஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் கிரேவி. ரொம்ப சுலபமாக செய்யலாம். நமக்கு எப்போவுமே ஒரு மாதிரி சோம்பேறியாக சமைக்கிறதுக்கு இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு, நான் ஃப்ரிட்ஜில் அப்படியே ஒரு மூணு மணி நேரம் வச்சுட்டேன் மூடி போட்டு வச்சுட்டு இப்போ தாளிச்சிக்கலாம். ரம்பா இலை கொஞ்சம், மூணு கிராம்பு, நாலு பட்டை, கல்பாசி கொஞ்சம், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய். இது எல்லாமே கடாயில் எண்ணெய் காஞ்சிகிட்டு இருக்குது, அதில் போட்டு நல்லா மசாலா எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாதி பெரிய வெங்காயம் போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இது கூட வந்து நல்லா கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கலந்து வச்சுருக்குறோம். இந்த எண்ணெயிலே கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற சிக்கனை எடுத்து இதில் கொட்டிடலாம். நல்லா ஒரு மூணு மணி நேரம் நான் ஊற வச்சுட்டு, காலையிலேயே ஊற வச்சுட்டு சர்ச்சுக்கு போயிட்டேங்க. வந்து தான் செஞ்சேன். ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சிடலாம். எதுவுமே வந்து இப்படி ஏதாவது அவசரத்தில் செய்யும்போது இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்து செஞ்சு நல்லா மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே வச்சுருங்க. அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுக்கிடுங்க. இப்போ பாருங்கள், சிக்கனில் உள்ள தண்ணி ஏற்கனவே இருக்குது. நம்ம ஒரு டம்ளர் மட்டும் கடாய் அலசி அப்படியே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி ஏன்னா சிக்கன்லாம் வேகணும். இப்போ மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. சிம்மிலேயே தான் வச்சு வேக விடணும். அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுக்கோங்க, அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ எனக்கு சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ திறந்து வச்சே நல்லா அப்படியே சிம்மில் வச்சு அப்பப்போ கலந்து விட்டுட்டு சுருளை வதக்கிட்டிங்கன்னா அப்படியே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அப்பப்போ கலந்து மட்டும் விட்டுட்டு இப்படி சுருளை நல்லா வதக்கி எடுத்துருங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி நல்லா மசாலாலாம் பிடிச்சி கடைசியில் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் பொடி, காரம் உங்களுக்கு இன்னும் பத்தலைன்னா இன்னும் கூட போட்டுடுங்க. காரம் உங்களுக்கு ஏற்றாப்புல போட்டுட்டு கடைசியாக மல்லி இலை தூவி நல்லா சுருளை வதக்கிட்டிங்கன்னா சூப்பரான என்னுடைய ஸ்டைலில் சோம்பேறி சிக்கன் ரெடி. இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த சிக்கன் கிரேவி நம்ம தயிரெல்லாம் ஊற்றி கலந்து வச்சுருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இது வர.